ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடித்த modi, உளவுத்துறை கொடுத்த அதிர்ச்சி ரிப்போர்ட், கதறும் mk.stalin, thirumavalavan. Republic TV வெளியிட்ட வீடியோவால் அம்பலத்துக்கு வந்த சீக்ரெட். வணக்கம் நண்பர்களே. பிரதமர் மோடியை பொறுத்தவரை கடந்த மக்களவைத் தேர்தலின் போது தன்னை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்பதற்காக இருபத்தெட்டு கட்சிகளை கூட்டணி சேர்ந்த இந்தி கூட்டணி தோல்வி அடைந்து விட்டதால் அடுத்த கட்டமாக அவர்கள் புதிய ரூட்டை பிடிப்பார்கள் என்பதை புரிந்து கொண்டார். அதோடு தன்னை நேருக்கு நேர் அவர்களால் போட்டியிட்டு வெற்றி பெற முடியாது என்பதால் குறுக்கு வழியில்தான் இறங்குவார்கள் என்பதையும் உளவுத்துறை மூலம் கண்காணித்து வந்த பிரதமர் modi திடீரென்று பீகாரில் சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பு எஸ் ஐ ஆர் நடவடிக்கைக்கு உத்தரவிட்டார். இதற்கு முக்கிய காரணம் அடுத்தடுத்து வரப்போகிற தேர்தலில் அண்டை நாடுகளிலிருந்து ஏராளமானவர்களை இந்தியாவுக்குள் கொண்டு வந்து மோடிக்கு எதிராக வாக்களிக்க வைத்து அவரை தோல்வியடைய செய்ய வேண்டும் என்று இந்தி கூட்டணி கட்சியினர் தீவிர திட்டம் போட்டுள்ளார்கள். இதற்காக டெல்லியில் உள்ள ராகுல் காந்தி வீட்டில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இந்தி கூட்டணி கட்சிகள் ஒரு ரகசிய மீட்டிங் போட்டுள்ளார்கள். அப்போதான் நாடு முழுக்க போலி வாக்காளர்களை உருவாக்க வேண்டும், இதற்காக இந்தி கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் இறங்கி வேலை செய்ய வேண்டும் என்று அவர்கள் தீர்மானம் போட்டுள்ளார்கள். அந்த அடிப்படையில் தான் எல்லோரையும் இருக்கும் மாநிலங்களை சேர்ந்த இந்தி கூட்டணி கட்சிகள் ஆளும் மாநிலங்களுக்கு அண்டை நாடுகளிலிருந்து இந்தியாவுக்குள் வரும் வந்தேரிகளுக்கு எந்த தடையும் போடாமல் அனுமதி கொடுத்து வந்துள்ளார்கள். இப்படி மேற்கு வங்காளம், பஞ்சாப் உள்ளிட்ட பல மாநிலங்களில் அண்டை மாநிலத்தை சேர்ந்தவர்களின் படையெடுப்பு நடைபெற தொடங்கியிருக்கிறது. ஏற்கனவே குடியுரிமை இல்லாதவர்கள் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் இவர்களோ குடியுரிமை இல்லாதவர்களை தாங்கள் ஆட்சி செய்யும் மாநிலங்களில் குடியமர்த்தி வந்துள்ளார்கள். இதை மம்தா பானர்ஜி பெரிய அளவில் செய்து வந்திருக்கிறார். அதே போன்று தமிழ்நாட்டிலும் திமுக, விசிக போன்ற கட்சிகள் வங்கதேசத்தை சார்ந்த ஏராளமான முஸ்லிம்களை தமிழ்நாட்டில் குடியமர்த்தி இருப்பதாகவும் உளவுத்துறை மூலம் மத்திய அரசுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. அதன் காரணமாகவே எஸ் ஐ ஆர் என்ற வாக்காளர் திருத்த சட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்தால் போலி வாக்காளர்களையும் நீக்கிவிடலாம், குடியுரிமை இல்லாத இந்தியாவுக்குள் இருக்கும் நபர்களையும் கண்டுபிடித்து விடலாம் என்று பிரதமர் modi ஒரு திட்டம் தீட்டியுள்ளார். அதன் அடிப்படையில் தான் உளவுத்துறை பட்டியல் போட்டுக் கொடுத்த மாநிலங்கள் மற்றும் அனைத்து மாநிலங்களிலும் இந்த எஸ் ஐ ஆர் நடவடிக்கைக்கு உத்தரவிட்டுள்ளார்கள். அந்த வகையில் முதல் கட்டமாக இந்த விவகாரத்தில் மம்தா பானர்ஜி வசமாக சிக்கிக் கொண்டுள்ளார். அவர் ஆட்சி செய்யும் மேற்கு வங்காளத்தில் தற்போது தேர்தல் அதிகாரிகள் களமிறங்கி பணியாற்ற தொடங்கி இருப்பதை அடுத்து தாங்கள் இந்தியர் என்ற எந்தவித குடியுரிமை ஆதாரமும் இல்லாத வங்கதேசம் உள்ளிட்ட அண்டை நாடுகளை சேர்ந்த லட்சக்கணக்கான மக்கள் அங்கிருந்து தங்களது நாடுகளை நோக்கி படையெடுக்க தொடங்கியுள்ளார்கள். அதோடு தேர்தல் ஆணைய அதிகாரிகளுடன் காவல்துறையும் சென்றுள்ளார்கள்.
காரணம், இந்தியர் அல்லாதவர்கள் மீது கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இப்படி தற்போது வங்கதேசத்தின் நூற்றுக்கணக்கானோர் சிறையில் உள்ளார்கள். இந்த தகவல் வெளியில் கசிந்ததை அடுத்து ஏராளமான வங்கதேசத்தினர் தங்களது நாட்டை நோக்கி ஓட்டம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை கண்டுபிடித்துவிட்ட ரிபப்ளிக் டிவி அதை வீடியோ எடுத்ததோடு வங்கதேசத்தை நோக்கி செல்லும் மக்களிடத்திலும் திடீரென்று இங்கிருந்து வெளியேறுவதின் காரணம் என்ன என்று கேள்வி கேட்டுள்ளார்கள். அதற்கு அவர்கள், மம்தா பானர்ஜி ஆட்சியில் எங்களுக்கு நல்ல பாதுகாப்பு இருந்தது, குடியுரிமை இல்லை என்றாலும் கூட நாங்கள் சுதந்திரமாக வாழ்ந்தோம், நல்ல தொழில் கிடைத்தது. ஆனால் இப்போது தேர்தல் ஆணைய அதிகாரிகள் பரிசோதனையில் ஈடுபட்டிருப்பதால் இந்தியர் அல்லாத எங்களை போன்ற வங்கதேசத்தினரை கைது செய்ய தொடங்கிவிட்டார்கள். அதனால் அவர்களிடம் சிக்கினால் சிறையில் அடைத்து விடுவார்கள் என்பதற்காக பயந்துதான் நாங்கள் வெளியேறி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமின்றி மேற்கு வங்காளம் வங்கதேசம் எல்லையில் எங்களை போலீசார் கைது செய்யாமல் இருக்க மம்தா பானர்ஜி உத்தரவிட்டுள்ளார். அதனால் இங்கிருந்து செல்லும் எந்த நபர்களையும் பாதுகாப்பு படையினர் கண்டுகொள்வதில்லை. அதன் காரணமாகவே இங்கு இருந்தால் போலீசில் சிக்கிக்கொள்வோம் என்பதற்காக நாங்கள் எங்கள் நாட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்று கூறியுள்ளார்கள். அந்த வகையில் மேற்கு வங்காளத்தில் லட்சக்கணக்கான அண்டை நாட்டை சேர்ந்தவர்கள் குடியுரிமை இல்லாமல் தங்கியிருந்து உள்ளார்கள் என்பது தற்போது ரிபப்ளிக் டிவி வெளியிட்ட இந்த வீடியோ மூலம் தெரிய வந்துள்ளது. அதிலும் மம்தா பானர்ஜியை பொறுத்தவரை அவர்கள் இங்கு இருந்தால் அத்தனை பேரையும் கைது செய்து தன்னுடைய திரைமறைவு அரசியலை கண்டுபிடித்து விடுவார்கள் என்பதற்காக அவர்கள் நாட்டிலிருந்து வெளியேறுவதற்கு எல்லை கட்டுப்பாடு இல்லாமல் இருக்க அங்கு பாதுகாப்புக்கு நிற்கும் வீரர்களையும் அவர்கள் வெளியேற தடை போட வேண்டாம் என்று ஆர்டர் போட்டுள்ளாராம். அந்த வகையில் இப்படி அண்டை நாட்டை சேர்ந்தவர்களை மேற்கு வங்காளத்தில் குடியமர்த்தி அவர்கள் மூலம் போலி வாக்குகளை போட வைத்துதான் மம்தா பானர்ஜி தொடர்ந்து வெற்றி பெற்று வந்திருக்கிறார் என்பது தற்போது அம்பலத்துக்கு வந்துள்ளது. இதையடுத்து தமிழ்நாட்டிலும் உளவுத்துறை அதிகாரிகளை இறக்கிவிட்டுள்ளது டெல்லி. குறிப்பாக திமுக மற்றும் விசிக கட்சியினர் இஸ்லாமியர்களின் மிகப்பெரிய அபிமானியாக இருக்கிறார்கள். தங்களது வாக்கு வங்கி என்பதால் அவர்களுக்காக எப்படிப்பட்ட வேலைகளை செய்வதற்கும் இவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அதோடு தமிழ்நாட்டில் குடியுரிமை இல்லாத ஏராளமான இஸ்லாமியர்கள் இருப்பதாகவும் உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. அதன் காரணமாகவே இப்போது முதல் கட்டமாக வாக்காளர் படிவங்களை கொடுக்க தொடங்கியிருக்கும் அதிகாரிகளோடு உளவுத்துறையும் களத்தில் இறக்கிவிடப்பட்டுள்ளது. குறிப்பாக மேற்கு வங்காளத்தில் வங்கதேசத்தினர் வெளியேறும் நிலையில் தமிழ்நாட்டில் குடியுரிமை இல்லாமல் இருக்கும் இஸ்லாமியர்கள் எந்த பகுதி வழியாக வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள், இதற்கு தமிழக அரசு எந்த வகையிலெல்லாம் உதவி செய்கிறது என்பதை கண்காணிக்குமாறு உளவுத்துறைக்கு மத்திய அரசு உத்தரவு போட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதோடு மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜியின் சீக்ரெட் அம்பலத்துக்கு வந்ததை அடுத்து தற்போது மு க ஸ்டாலினும் thirumavalavanும் கதிகலங்கி போய் கிடக்கிறார்களாம். அந்த அளவுக்கு ஏராளமான இஸ்லாமியர்களை தமிழ்நாட்டுக்குள் கொண்டு வந்து அவர்களை தங்களது போலி வாக்காளர்களாகவும் இவர்கள் பயன்படுத்தி வந்துள்ளார்கள். ஆனால் இப்போது வாக்காளர் திருத்த பணிகளோடு இவர்களின் குடியுரிமை திருத்த விவரங்களும் பரிசோதிக்கப்பட்டு வருவதால் மேற்கு வங்காளத்தை போன்று அடுத்தபடியாக தமிழ்நாட்டிலும் குடியுரிமை இல்லாமல் திமுகவின் பாதுகாப்பில் இருக்கும் இஸ்லாமியர்கள் அடுத்தடுத்து சிக்குவார்கள் என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளன. குறிப்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாட்டை தீவிரமாக கண்காணிக்குமாறும் உளவுத்துறைக்கு உத்தரவு போட்டு இருப்பதாக கூறப்படுகிறது.
அடுத்த செய்தி. தேர்தல் தோல்வி எதிரொலி, அரசியலை விட்டு வெளியேறுகிறாரா rashanth kishore? கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது திமுகவுக்கு தேர்தல் வியூக நிபுணராக பணியாற்றியவர் rashanth kishore. இந்த நிலையில் தனது சொந்த ஊரான பீகாரில் சன் சுராஜ் என்ற பெயரில் ஒரு கட்சி தொடங்கியுள்ள அவர் சமீபத்தில் அங்கு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தனித்தே தேர்தலை சந்தித்தார். ஆனால் rashanth கிஷோருக்கு ஒரு தொகுதியில் கூட வெற்றி கிடைக்கவில்லை. அதோடு மூணு புள்ளி ஏழு ஏழு ஓட்டுகளை அவர் பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தனது தோல்வி குறித்து நான்கு நாட்களுக்கு பிறகு நேற்று மீடியாக்களை சந்தித்திருக்கிறார் rashanth kishore. அப்போது அவர் கூறுகையில், இந்த தேர்தலை நாங்கள் மிகவும் நேர்மையான முறையில் எதிர்கொண்டோம். ஆனாலும் எங்களது முயற்சிக்கு பலன் கொடுக்கவில்லை. ஓட்டுக்கு பணம் கொடுத்து பீகார் மக்களை ஏமாற்ற விரும்பவில்லை. என்றாலும் எங்கேயோ ஒரு இடத்தில் நாங்கள் தோற்று போயிருக்கிறோம். அதற்கான காரணத்தை ஆராய்வோம். இந்த தோல்விக்கு நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று கூறியிருக்கும் rashanth kishore தோல்வி அடைந்த போதும் அரசியலிலிருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை. அதோடு சில கட்சிகளை போன்று சமூகத்தில் ஜாதிய விஷயத்தை தூவப் போவதில்லை. இந்து முஸ்லிம் என மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்த போவதுமில்லை. நேர்மையான முறையில் தொடர்ந்து நாங்கள் செயல்படுவோம். கண்டிப்பாக ஒரு நாள் பீகார் மக்கள் ஆதரவு தெரிவிப்பார்கள் என்று நம்புகிறேன் என கூறியிருக்கிறார் rashanth kishore. அப்போது அவரிடத்தில் தேர்தலுக்கு முன்பு இருபத்தைந்து தொகுதிகளில் நிதிஷ்குமார் வெற்றி பெற்றால் அரசியலை விட்டு வெளியேறுகிறேன் என்று சொன்னீர்களே, ஆனால் அவர் எழுபத்தைந்து தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று விட்டாரே என்று மீடியாக்கள் கேள்வி கேட்டபோது, இந்த தேர்தலில் நிதிஷ்குமாரை பொறுத்தவரை அறுபதாயிரம் வாக்குகளை பத்தாயிரம் கொடுத்துதான் அவரது வெற்றிக்கு காரணம். அதோடு ஒன்று புள்ளி ஐந்து கோடி பெண்களுக்கு இரண்டு லட்சம் வழங்குவதாக கூறியுள்ளார். அப்படி அவர் வழங்கினால் நான் அரசியலிருந்தே விலகுகிறேன். அப்படி அந்த வாக்குறுதியை அவர்கள் முழுமையாக அமல்படுத்தினால் அரசியல் மட்டுமல்ல, இந்த பீகாரை விட்டே நான் சென்று விடுகிறேன் என்று அடுத்த சவாலை விட்டுள்ளார் rashanth kishore.